நடங்கும் அவர்களுடைய ஜெபாலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணிக்கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு என்ன செய்தது? நீங்கிட்டு அவன் சுத்தமானான். கொஞ்சம் ஜெபம் பண்றான் பாருங்க குஷ்டரோகி. ஆண்டவரே, உமக்கு இஷ்டமானா என்னை சுத்தமாக்க உமக்கு முடியும் ஆண்டவரே. உடனே கர்த்தர் சொன்னார், எனக்கு இஷ்டம்தான், நம்ம சுத்தமாகு. அப்படி சொன்னது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, கையை நீட்டி அவனை தொட்டான். சற்று மனதில் கொண்டு வாருங்கள். சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிற கர்த்தர் யார் என்பதை மனதில் கொண்டு வாருங்கள். இது உங்களுக்கு உதவி செய்யும். நம்முடைய இதற்கு மாறான கருத்துக்கள் எல்லாத்தையும் களைந்து எறிய வேண்டும். அங்கதான் வெற்றியே இருக்கிறது. ஜெபங்கள் இன்னைக்கு பதில் வராமல் இருக்க காரணம் கர்த்தர் கிடையாது. Something wrong with us. நம்மகிட்ட தான் ஏதோ பிரச்சனை செய்யுது இருக்கிறது. நம்முடைய புரிந்து கொள்வதிலே பிரச்சனை இருக்கிறது தெரிந்து கொள்ளுங்கள். அவர்தான் முன்னால உட்கார்ந்திருக்க கர்த்தர், பதில் கொடுக்கிற கர்த்தர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த கர்த்தர். அவர் எப்படிப்பட்டவருங்க பாருங்க. எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே குஷ்டரோகிய கையை நீட்டி அவன் தலை மேல கை வைப்பீங்க? லூக்கா சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இவன் வந்து மெச்சூர் லெப்பர், அதாவது பல ஆண்டுகள் லெப்ரஸில் இருந்து அப்படியே நொதிக்கிறது அந்த புண்ணு. அப்படிப்பட்ட நாற்றம் நிறைந்தவனை கையை நீட்டி தொட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்க, நான் தொடுவனா? நீ தொடுவியா? எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். மனதுருகி, அவருடைய மனதுருக்கம், அன்பு. அவர் தள்ளுது பாருங்க, பாருங்க, யாரும் தொட மாட்டாங்க. கர்த்தர் சொல்றார், நான் உன்னை தொடுவேன். எல்லாரும் உன்னை கைவிடலாம், நான் விட மாட்டேன். எல்லாரும் உன்னை வெறுத்து தள்ளலாம், நான் வெறுத்து தள்ள மாட்டேன். யாரும் உன்னை தொடாமல் இருக்கலாம், நான் கண்டிப்பா உன்னை தொடுவேன்.